விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ வந்து மஞ்சள் நாற்று வந்து உற்பத்தி பண்ணுறதை பற்றி போட்டிருந்தேங்க. அப்போ வந்து எல்லாருமே நாற்று வந்து வளர்ந்தோன்னே அந்த வீடியோ வந்து அனுப்புங்க, நாற்று எப்படின்னு பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் வந்து மஞ்சள் நாற்றா அப்படின்னு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நாங்களே இதை ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்களும் போட்டதில்லைங்க. இப்போது இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற நாற்றுக்கு பார்த்தீங்கன்னா 45 நாள் வயசாகிருக்குதுங்க. இந்த நாற்று வந்து இப்போ நடவுக்கு வந்து தயாராக இருக்குதுங்க. இது கூட சேர்ந்த நாற்று எல்லாமே நடவு வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து லாஸ்ட் பேட்சாக கொடுக்குறோமுங்க. இந்த நடவு பண்ண வயலோட வீடியோவும் உங்களுக்கு நான் கடைசியாக காட்டுறேங்க. இந்த நாற்று வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய சிரமம் இல்லைங்க. நம்ம பொலிரோ பிக்கப் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் வந்து ஒரு ஏக்கருக்கு உண்டான ட்ரே கிட்டத்தட்ட ஒரு 400 ட்ரே வந்து 360 to 400 tray வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலாங்க. இதனால் வந்து பெரிய வாடகை ஒன்றும் வராதுங்க. நிறைய விவசாயம் வந்து எடுத்து ஒரு பெட்டியில் வச்சு கொடுத்துருங்க, நான் கொண்டு வந்து நெட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை எடுத்து கொண்டு போனீங்கன்னா என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொண்டு போயிருப்பீங்க, அந்த அன்னைக்கு வந்து ஈபி பிரச்சனையாக இருக்கும், கரண்ட் இல்லாமல் போயிடும், நெட்ட முடியாது. இல்லைன்னா நீங்கள் நடலாம்னு நினைக்கும் போது ஆளுக்கு வரமாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அந்த நாற்று வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ வந்து அந்த வாடகை வந்து பெருசாக இது ரொம்ப ஜாஸ்தியாக இல்லைங்க, அளவாக தான் வரப்போகுது. ட்ரேவோடு கொண்டுட்டிங்கன்னா அங்கே ஒரு உங்கள் ஸ்பாட்டில் வந்து ஒரு 3 நாள் வச்சு ஹார்டனிங் பண்ணி நட்டினா நல்லா இருக்குங்க. அதனால் எடுத்து பிடுங்கி கொண்டு போகிறது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. ட்ரேவோடு கொண்டு வரது நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆன வயலுங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே லைக் கொடுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
நல்லா விதைச்சு பார்த்தா இப்ப சோறு விளையுதாத்தா.
விவசாயம் ஒரு தொழில் இல்ல, என் வாழ்வியல், என் பண்பாடு.
புல்ல விதைச்சு பார்த்தா.
உலகத்துக்கே உழவு சொல்லி கொடுத்த பரம்பரைடா.